வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி, துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்கும், பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இருந்தாலும் எட்டாம் தேதி பதினொன்று வரும்போது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். ஸோ ஏதாச்சும் வந்து வராத காசு வர்றது, எவனாச்சும் திடீர்னு ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும். கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், கொஞ்சம் டென்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதுவும் சுயசாரத்தில் போகும்போது கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அது லைஃப்பில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தானே லைஃபே. மூன்றாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான குருவும் எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் வதந்தியை கொளுத்தி போட்டு விட்ருவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி தொலையாதீங்க. சில பேர்லாம் வந்து வெளியில் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொன்றும் எல்லாம் பொ புலம்பி விடுவாங்க. ஸோ அப்போ அந்த மேனேஜரோட மண்டையை பற்றியா அவனுக்கு அறிவே இல்லை, முடியும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுவாங்க. அவன் அப்படியே போட்டு கொடுத்துருவான். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது தாய தாய சார்ந்த விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருங்க. அம்மா கிட்ட எல்லாத்தையும் போயிட்டு வெள்ளந்தியாக பேசும்போது அம்மா ஏதாச்சும் விஷயத்தை பிடிச்சிட்டுக்குள்ளே வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சனியும் எட்டில் போகும்போது குழந்தைகளும் கொஞ்சம் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் பண்ணும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இன்றைக்குமே இந்த ஆறு எட்டு காம்பினேஷன்ஸ்லாம் வரும்போது நம்மளா சும்மா சாதாரண போய் நின்னாலும் சரி, இவன் தான் ஏன்னா எல்லாமே பண்ணான்னு சொல்லிட்டு பழியை தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவினாலும் கொஞ்சம் கருத்து பேதங்கள், அவங்க குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசுறது, உங்கள் குடும்பத்தை பற்றி அவங்க பேசுகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஹாபியாக சில பேர் வச்சுருப்பாங்க. பேசுறதுன்னா களி ஊற்றுறது தான், நல்லா அழகாக களி களி ஊற்றிக்கிறது ஒருத்தர் ஒருத்தர். ஸோ இது எல்லார் வீட்லேயும் நடக்கும், எந்த வீட்டில் நடக்கலை, உங்கள் வீட்டில் நடந்திருக்காது, நிறைய நடந்திருக்கு. ஐயோ ஐயோ நம்ம வீட்டில் நடந்தெல்லாம் வந்து ஹைலைட்டான விஷயங்கள், கிரிக்கெட் ஹைலைட்ஸ் மாதிரி போடலாம், அந்த அளவுக்குலாம் நடந்திருக்கு. செம ஜாலியாக இருக்கும்னு வச்சுப்போம். இப்போ நினைக்கும் போது சிரிப்பாக இருக்கும், அன்றைக்கி ஓன் அழுகாட்சியாக இருக்கும்னு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. லைஃப்னு என்னங்க, யாருக்கு யார் குழந்தையா பிறப்போம்னு தெரிஞ்சால் பிறகுறோம் இல்லை இல்லையா? ஸோ யாருக்கும் வந்து அதே மாதிரி யாரோ பிறந்ததுன்னா நமக்கு விதித்த ஒரு மனைவி, விதித்த கணவன் இவர் தான் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருக்கிற லைஃப்பை ஜாலியாக இருந்துட்டு போயிடணும். ஏன்னா வந்து கெட்ட விஷயமே எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது, அதில் நல்ல விஷயம் இருக்கும். நல்ல விஷயத்தை கொஞ்சம் பெருசாக இருந்துட்டு போட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து என்றைக்குமே துளாராசிக்காரங்களாக இருக்கட்டும், ஸோ ரிஷபராசிகளும் இந்த ஆறு எட்டுங்கிற காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மோடே இருக்காது அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து உங்களை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்கு ஆண்டவனாலே முடியாதுங்கிற லெவலில் தான் இருப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி இப்போ பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர்னு வந்து ஏதாச்சும் பெரிய காசு வரதுக்கான வாய்ப்பு, ஏதாச்சும் சின்னதாக லாட்ரி டிக்கெட் வாங்கிங்க. ஒரு ஹோல் சம்பளத்தையும் தான் லாட்ரி டிக்கெட் வாங்கிடாதீங்க. ராசி பலனில் சொல்லிட்டாங்க சம்பளத்தை ஃபுல்லாக லாட்ரி டிக்கெட்டாக வாங்கிட்டாங்கன்ட்டுலாம் சொல்லிடாதீங்க. சும்மா ஏதோ நூறுரூவாய்க்கு வாங்கி பாருங்கள், அதிர்ஷ்டன்றது ஒரு ஒரு டிக்கெட்டில் கூட விழுனா விழும். ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெருத்த லாபங்கள் நல்ல ஒரு ஏற்றங்களையும் தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வெளியூரில் இருக்கவங்க ரொம்ப லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதி ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது பதினேழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான வாரங்கள் தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நடக்கணும், பிரார்த்தனை அவசியம். ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலா லக்னமாக இருந்த சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல வெற்றிகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது இருந்தாலும் வந்து என்னென்னா கொஞ்சம் அலைச்சல், சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அது கூட பண்ண முடியாது. துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபதி சந்திர தசாபதி வந்து நல்ல சொத்துக்கள் நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் நல்ல ஒரு இதுதான் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து கொஞ்சம் வேகமான பிளான் வேணும், ஒரு அக்யூரேசியை வந்து நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து பேதங்கள்லாம் வரும். கொஞ்சம் டென்ஷன் இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு வந்து ஆறில் இருந்து சனியோட சாரத்தில் வந்து வேலையில் வந்து நிறைய வேலை பளுக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம நினச்ச மாதிரி இல்லையோங்கிற மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. யாராச்சும் வந்து இந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அவன்கிட்டலாம் வந்து பேசும்போது பழகும்போது கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்கார்ட்ட வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பார்த்துட்டு நடந்துக்குங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா துலா லக்னமாக வந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஐந்துலேருந்து அது சனியுடைய குருவுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்கரமாக இருக்கணும், ரொம்ப பெரிய மைனஸ் இருக்காது, பட் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடணும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும் பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகள், வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலங்கள் இருக்கவங்களும் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக வந்து கேது தசா வந்து கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் சில பேர் லோன்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்க. அப்புறம் துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தினா சுக்கிரன் தி திடீர் விபரீத ராஜயோகம், ஐயோ வராத காசு திடீர்னு வந்துருச்சு, பெரு ஜாக்பாட் அடிச்சிருச்சுன்ற லெவலெல்லாம் வந்து திடீர் யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. வராத காசு எவனாச்சும் இப்போ வந்து கொடுத்து டாச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்போ பிடிச்சி உழுக்குனீங்கன்னா காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. கண்டிப்பாக வரும். சின்னதாக குட்டியாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஹோல் சம்பளத்தெல்லாம் வந்து நான் லாட்டரி டிக்கெட் வாங்கி சொல்ல, இது நூறுரூவாய் இரநூறுவாய்க்கு ஏதாச்சும் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஸோ ஏதாவது அதிர்ஷ்டம் இருந்தால் வரட்டுமே. ஏதாவது பத்து கோடி அடிச்சுன்னா எனக்கு ஒரு ரெண்டு கோடி கொடுங்க. ஓகேங்களா?
ஸோ இது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களும் ஒரு பிரார்த்தனை அவசியம். ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போவோங்க. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுவும் இறைவன் நம்மளோட இருக்கிற மாதிரி டெய்லி இறைவனோட வந்து அந்த ஒன்றத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டவன்ட்ட சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக வந்து இறைவன்ட்ட வந்து நம்ம வந்து ஒன்றி போகும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறது சூப்பராக இருக்குங்க. பண்ணி பாருங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களில் பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்தர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான்கு பதினொன்றாம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்து விட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நான்காம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிபட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்தது. அதுக்கப்புறம் அது அது மேலே ரொம்ப பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடா கூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்ன நம்ப மாட்டேங்க, ஒரு இருபது நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பூனைகளுக்கு மேலே வந்தது வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு bunch bunch of pet animal நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட்டனும் இல்லை, எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட் அனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது நான்காம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட் அனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்கன்னா பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது ப்ராப்ளம் என்ன, அது எட்டாம் இடத்துலையோ இல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு ஜி கே அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், ரெண்டு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றுமானா எழுபது பர்சன்ட் இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் முப்பது பர்சன்ட்டு. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு எட்டில் இருக்கிற கிரகங்களோ, எட்டில் நட்சத்திராதிபதியோடையோ, இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க, மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க உங்கள் முன்னாடி நிற்கிது. நீ வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.